ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைகளுக்கு அவல் இருந்தால் இந்த மாதிரி ரெசிபி ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் வீட்லையும் ட்ரை பண்ணிவிட்டு Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. இந்த ரெசிபிக்கு நான் வந்து 1 கப்பு லேஸ் அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் திக்கான அவல் இல்லாட்டினா சிவப்பு அவலோட எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு வெதுவெதுப்பான தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை இருத்துட்டு மூடி வச்சிருங்க. இது நல்லா ஊறட்டும். அடுத்து வந்து நீங்கள் திக்கான அவலாக இருந்தால் சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சிருங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு ஊற்றி ஊற வச்சோம்னா சூப்பராக ஊறிடும். அடுத்து ஒரு கடாயில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். முந்திரி கிரேப்ஸு சேர்த்து முதல்ல வறுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி நெய்யில் வறுத்து நல்லா வறுப்பட்டதும் இதை எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து அதே கடாயில் 1 கப் அவலுக்கு 1/2 கப் வெல்லம் சேர்த்து 1/4 கப் தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைச்சிக்கிறங்க. இந்த மாதிரி கரைச்சதுக்கு அப்புறம் ஃபில்டர் பண்ணிக்கலாம். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் துருகிய தேங்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. அடுத்து ஊறுன அவலை இது கூட சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த அவல் கூட அந்த வெல்லம் மிக்ஸ் ஆகுற வரை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இது கூட வறுத்த அந்த முந்திரியை சேர்த்துக்கிறேங்க. அடுத்து 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் பச்சை கற்பூரம் இருந்தால் கூட இதுக்குள்ள சேர்த்தோம்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.